இந்தியாவோட பார்டர்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பாகிஸ்தான், சீனாவால நம்மளுக்கு தொடர்ந்து எழுபது வருஷத்துக்கு மேல பிரச்சனைங்க இருந்துட்டு வரக்கூடிய வேலையில அவங்களால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து நம்ம தொடர்ச்சியா வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தாங்க வந்துட்டு இருக்கோம். இப்படி இருக்க போகும்போது புதுசா அவங்களுடைய கூட்டாளியா வந்து வங்கதேசமும் வந்து சேர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. வங்கதேசத்துல ஷேக் ஹசீனா பிரதமராக இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம வங்கதேச மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தது. கூடவே வங்கதேசத்தோட நாலாயிரம் கிலோமீட்டருக்கு மேல பார்டர்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்தியாவுக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்ததுங்க. எப்போ முகமது யூனிஸ் தலைமையிலான வந்து இடைக்கால அரசாங்கம் வங்கதேசத்துல வந்ததோ அப்பையிலிருந்தே வங்கதேசத்துக்குள்ளாரையும் பிரச்சனைங்க இருந்துட்டு இருக்குது. இந்தியாவுக்குமே வந்து நிறைய பிரச்சனை ஏற்பட்டுட்டு வந்துட்டு இருக்குங்க. இப்படி இருக்க போகும்போது வங்கதேசத்துல வந்து ஏற்கனவே சில நாளுக்கு முன்னாடி வந்து அரகன் ஆர்மியால வந்து புது பிரச்சனைன்றது அங்க உருவாச்சு. இப்படி இருக்க போகும்போது அரகன் கிளர்ச்சி குழு வந்து வங்கதேசத்தோடைய வால் பகுதியில மியான்மர் நாட்டுக்கு சொந்தமான ராக்கேன் என்ற பகுதியை கைப்பற்றி முழுசா அந்த இடத்துல வந்து புது நாட்டை உருவாக்க இருக்கிறதா வந்து தகவல் வந்திருக்குதுங்க. புதுசா ஒரு நாட்டை உருவாக்குற அளவுக்கு தீவிரமா செயல்பட்டு வராங்களே, யார் இந்த அரகன் கிளர்ச்சி குழுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இவங்களுடைய ஆரிஜின்ன்றது வங்கதேசம் இல்லைங்க. இவங்களுடைய ஆரிஜின்ன்றது முழுசா செயல்படக்கூடியது வந்து மியான்மர் நாட்டில் தாங்க. மியான்மர் நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபதுல ஆன்சான் சூக்கி தலைமையிலான ஆட்சி அமைஞ்சதுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்களுடைய ஆட்சியை வீழ்த்திட்டு அந்த நாட்டோடைய ஆட்சி அதிகாரத்தை முழுசா மியான்மர் ராணுவம் வந்து கைப்பற்றினாங்க. மியான்மர் நாட்டில் ராணுவ ஆட்சி ஏற்பட்டதுக்கு அப்புறமே ராணுவத்துக்கு அந்த நாட்டில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய புதுசா உருவாகிற கிளர்ச்சி குழுவுக்கும் நடுவுல அடிக்கடி தாக்குதல் சம்பவங்களும் மோதல்களும்ன்றது தொடர்ச்சியாக நடந்துட்டு வந்தது. இப்படி மியான்மர் ராணுவத்துக்கு எதிராக உருவான முக்கியமான இன்னொரு கிளர்ச்சி குழு தாங்க இந்த அரகன் ஆர்மின்றது. அரகன் ஆர்மி வந்து மியான்மர் நாட்டோடைய ராக்கேன் பகுதி இப்போ முழுசா அந்த நாட்டோடைய ராணுவத்துக்கிட்ட இருந்து கைப்பற்றி இருக்கிறதா தகவல் வந்திருக்குதுங்க. இந்த பகுதின்றது பங்களாதேஷோடைய பார்டரை ஒட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய காரணத்தினால பங்களாதேஷுக்குள்ளாரையும் அரகன் ஆர்மியோடைய தாக்கன்றது அதிகமாகவே ஏற்பட ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஏற்கனவே பங்களாதேஷோடைய தெக்னாஃப் ரீஜனை முழுசா தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய அரகன் ஆர்மி வந்து இப்போ பங்களாதேஷுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராக்கைன் பகுதியை தனி நாடாக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது மூலமா வந்து பங்களாதேஷுக்கும் மியான்மருக்கும் வந்து புதுசா பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்குதுங்க. இப்படி அரகன் கிளர்ச்சி குழுவால ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்றதுக்காக முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் வந்து பாகிஸ்தான் கிட்ட உதவி கேட்டிருக்கிறதாவும் சில தகவல் வந்திருக்குதுங்க. பங்களாதேஷ்லயும் மியான்மர்லயும் நாளுக்கு நாள் அமைதின்றது குறைஞ்சிட்டு வரக்கூடிய காரணத்தினால ரெண்டு நாட்டோட இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய பார்டர்ஸ்ல பார்டர் செக்யூரிட்டி இந்தியா வந்து பன்மடங்கு அதிகமாக்கி இருக்கிறதா எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க.
இந்த
வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதெல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks மூலமாகவும் கியூஆர் கோடு மூலமாகவும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். டிஃபென்ஸ் சம்பந்தமான நிறைய ஃபுல் வீடியோஸ் தொடர்ச்சியாக நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதையும் போய் பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.